இங்கே ஓடியா. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு ப்ரூசி குட்டி எப்படி பால் விளையாடுது பாருங்க. நல்லா எல்லாத்துக்கும் விளையாட்டு புத்தியை கொடுத்துருக்கான் பாருங்க. ப்ரூசிமா, அவன் பக்கம் திருப்பி விடு அம்மா, அவன் பக்கம் திருப்பி விடு. எப்படி எப்படி டார்கெட் பண்ணதான். விட்டா ஃபுட்பால் விளாடும் போல. ப்ரூஸே வெளில ஓடக்கூடாது. எங்க பாலை தாண்டி ஓடுற? அல்லாஹ் ரஹ்மானே. இங்கே பாருங்க, சேர்ல உட்காந்துக்கிட்டு அழகா ரெஸ்ட் எடுக்கிறத. ப்ரூசி இங்கே வா, இறங்கி வா. இப்போ பால் போட்டதும் கீழே முடியாரும் பாருங்க, இடிச்சுக்கிட்டான் வேற. ரெண்டும் இப்படி தான் பால் விளாண்டுக்கிட்டே இருக்கும். ப்ரூசி புடி புடி. அப்படிதான். அவன் கிட்டக்க போ. என் மாமா இங்கேயும் எங்கேயும் ஓடுறான், அவன் கிட்டக்க விளாட மாட்டேங்கிறான். இது டார்கெட் பண்ணுதான் பாலை. அது ஓடி உருளுது இல்லை, அதான் விளையாடுது. சூப்பர். என்ன ஓட்டம் ஓடுது பாருங்க. என்னாச்சு, டயர்ட் ஆயிட்டா ப்ரூசி? போச்சு. என் மாமன் ஓடுற மாதிரிலாம் ப்ரூசி ஓட மாட்டேங்குது, கால் வலி வந்துடுச்சு. போடா எனக்கு போர் அடிக்குதுன்னு உக்காந்துட்டான். இன்னும் நல்லா விளையாடும். ஸ்டாப் ஆகிட்டான். மேலே கை வச்சிட்டு இருந்தா எப்படி விளையாடு? என்னமோ புதுசாக வீட்டுக்கு வந்தவன் மாதிரி மேலே எங்கேயும் சுற்றி பார்க்கறது. என்னாச்சு, அவ்வளோதானே? டயர்ட் ஆயிடுச்சு. அப்பா போதும்ப்பா, ஓடியே போயிட்டான். இந்த வீடியோ பிடிச்சா பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய குரான் ஓதுறதையும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நன்மையை நாடி சொல்லியிருக்கேன் லைவுக்கு இன்ஷா அல்லாஹ்.